Hi friends and family, எப்பவுமே நாங்க மீன் வாங்கினாக்கா ஒரு பெரிய சைஸ் வஞ்சிர மீன் கொண்டு வந்திருந்தாங்க. அதுல ஒன்றரை கிலோ எடை போட்டு நாங்க மீன் வாங்கியிருந்தோம் தலையோட. இந்த மீன்ல பாதி வறுக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் எடுத்து வச்சிருந்தேன். வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வானல் காஞ்சதும் எண்ணெய் ஊத்தி கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் பொடிசா நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து பச்சை மிளகா கருவேப்பிலை பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா கோல்டன் பிரவுன் ஆற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மீன் குழம்புக்கு கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் கரைச்சி வச்சிருக்க புளி கூட பழுத்த தக்காளி, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கரைச்சி ஊத்திக்கிறேன். குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து மூடி போட்டு பத்து நிமிஷம் கொதி வந்ததுக்கு அப்புறம் காய்கறி எல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு எடுத்து வச்சிருக்க மீனை இதோட சேர்த்துக்கிறேன். மீனை சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் எடுத்தா சூப்பரான என்னோட ஸ்டைல்ல வஞ்சிர மீன் குழம்பு ரெடிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பாக்குறேன். பாய்.